தர்மம் என்பது நம்முடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய கோப பார்வையிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு உதவும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காய்ந்த பேரித்தம்பழத்தையாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய ரசூல் எப்ப சொன்னார்கள் தெரியுமா? ஒரு பெருநாள் தினத்தில் ஆண்களுக்கு உரை நிகழ்த்திவிட்டு பிலால் அவர்களுடைய தோளின் மீது சாய்ந்து பெண்களுடைய பகுதிக்கு சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்மார்களை பார்த்து சொன்னார்கள், நான் சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து பார்த்தேன், ஜிப்ரீல் காண்பித்தார், அங்கே ஏழைகள் தான் அதிகமாக இருந்தார்கள். அதே நேரத்தில் நரகத்தையும் திறந்து எனக்கு காண்பித்தார், அங்கே பெண்கள் அதிகமாக இருந்தார்கள். ஆகவே காய்ந்த பேரித்தம்பழத்தையாவது தர்மமாக கொடுத்து நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று தாய்மார்களுக்கு விசேஷமாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
தர்மம் என்பது நம்முடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய கோப பார்வையிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு உதவும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காய்ந்த பேரித்தம்பழத்தையாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய ரசூல் எப்ப சொன்னார்கள் தெரியுமா? ஒரு பெருநாள் தினத்தில் ஆண்களுக்கு உரை நிகழ்த்திவிட்டு பிலால் அவர்களுடைய தோளின் மீது சாய்ந்து பெண்களுடைய பகுதிக்கு சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்மார்களை பார்த்து சொன்னார்கள், நான் சொர்க்கத்தினுடைய வாசலை திறந்து பார்த்தேன், ஜிப்ரீல் காண்பித்தார், அங்கே ஏழைகள் தான் அதிகமாக